கந்தூரி ஆண்டு விழா மிக சீர சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை சரியாக ஐந்து மணி அளவில் பீர்பானை உருசி இருப்பதால் ஜமாத்தார்கள், முகல்லாவாசிகள், ஊர் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊசி
பள்ளி வளாகத்துக்கு முன்பாக தயவு செய்து இரு சக்கர வாகனங்களை அங்கே இங்கேயும் கொண்டு சென்று விடாதீர்கள்.
ஊசி நூல்
விளையாட்டு போட்டி கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிர்வாகத்தினர் அதை கவனிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
One two three start.
Five six seven eight.
Lemon spoon விளையாட்டு போட்டி நடைபெற்றது.
வெயில் காலங்களில் குளிக்க குளிக்க தெவிட்டாத Olive cool drinks, Olive cool drinks. Kanthuri கமிட்டியினுடைய தலைவர் சினான் அவர்களே, துணைத் தலைவர் ஷேக்பீர் அவர்களே, பொருளாளர் அரபாத் நகர் என் நண்பன் யாசர் அவர்களே, முன்னாள் தலைவர் சதாம் அவர்களே, இந்த கந்தூரி கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு தந்த மேலமுகல்லத்தினுடைய ஜமாத் நிர்வாகிகளுக்கும் மேலமுகல்ல மக்களுக்கும் இந்த கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கந்தூரி லெமன் வித் ஸ்பூன் விளையாட்டு போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. மெதுவாக நடந்து வர வேண்டும். One two three start. மெதுவா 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 மெதுவா.
லெமன் ஸ்பூன் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் முதல் பரிசை தட்டி செல்பவர்கள் யார் என்று தெரியவில்லை. முதல் பரிசு.
பாட்டிலில் தண்ணீர் நிரப்பும் போட்டி முதலாவது சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியில் வெற்றி பெறும் சிறுவர்களுக்கு வள்ளியூர் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்க பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டிக்கான பரிசுகளை வாரி வழங்குவது ஜிஆர்டி ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வள்ளியூர். தங்கம் வாங்க ஜிஆர்டி ஜுவல்லர்ஸுக்கு வாங்க.
இந்த கந்தூரி கமிட்டியினுடைய துணைத் தலைவர் காசிம் ரிஸ்வி அவர்களுக்கு இந்த விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகான் ஷேக் சிந்தா ஷாஹ் மதார் ஒலியுல்லாஹ் அஹ்மத் மல்லிஹாமார் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களின் கந்தூரி ஆண்டு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று மூன்றாவது நாளாக கந்தூரி சிறப்பாக முடிந்துவிட்டது. இப்பொழுது விளையாட்டு போட்டி, சிறுவர் சிறுமியருக்கான விளையாட்டு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கந்தூரி விழாவிற்கு வருகை தந்த அனைத்து ஜமாத்தார்களுக்கும் இங்கே கலந்து கொண்ட தாய்மார்களுக்கும் கந்தூரி கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கந்தூரி இந்த விழாக்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற ஒத்துழைப்பு தந்த ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்ற நமது மேலமுகல்டத்தை சார்ந்த அலீப் கூல் அலீப் கூல் ஷேக்பீர் அவர்களுக்கு மிக நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் ஜமாத் சார்பாகவும் கமிட்டி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைரன் கசீரா. மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்ற இந்த கந்தூரி விழாவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மாலை நாளை மாலை பீர்பானை என்ற உருஸ் நடைபெற இருப்பதால் ஜமாத்தார்கள், ஒரு பொதுமக்கள், பெரியவர்கள் அனைவர்களும் கலந்து சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விளையாட்டுப் போட்டிற்கு சிறப்பு பரிசுகளை வழங்க வழங்க தந்திருக்கின்ற ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும், வள்ளியூரில் அமைந்துள்ள ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும் எங்கள் கந்தூரி கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.